ஆயிரம் ஸ்தோத்திர பலிகள் புக்கு கையில கொடுத்து படிங்க சிஸ்டர். நைட்டு வந்தோடனே படிக்கணும் எனக்கு ஒரு ஆர்வம். அந்த புக்ல என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா நிறைய படிச்சிருக்கேன்.
ஆமா, நிறைய.
சஷ்டி நோக்க சரவண பவனார் எல்லாம் படிச்சிருக்கேன். ஆஹ் விநாயகர் அகவல் எல்லாமே சொல்லியிருக்கேன். துர்க்கை கவசம் எத்தனை எல்லாம் எத்தனை தெய்வங்கள் அத்தனை எல்லாமே மனப்பாடமா சொல்லுவேன் நான், எல்லாமே தெரியும். ஆனா இந்த புக்ல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது.
தெரியும். சரி, படிக்கலாம்.
சோ அந்த புக்கை பிரிச்சு படிக்கிறேன். அப்ப இந்த முன்னூறுக்கு மேல வரும். எங்களுக்காக பரிகசிக்கப்பட்ட ஸ்தோத்திரம், ஜனங்களால் அவமதிக்கப்பட்ட ஸ்தோத்திரம், அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்ட ஸ்தோத்திரம். நம்ம தான் அக்கிரமக்காரர், அவரே அக்கிரமக்காரர் எண்ணப்பட்டாராம். அப்பதான் எனக்கு அப்படியே அழுக வருது பாருங்க. அப்போ இந்த உலக மக்களுக்காக சிலுவையில மரிச்ச ஒரு தெய்வம் இருக்கா, இந்த தெய்வத்தை இத்தனை வருஷமா நான் தெரிஞ்சுக்காம போட்டேனே அப்படின்னு அன்னைக்கு தூக்கி போட்டேன் சிஸ்டர் எல்லாத்தையுமே. எனக்கு இந்த இயேசு ஒருத்தர் போதும் அப்படின்னு அன்னைக்கு வந்து ஆண்டவர் நான் ஏத்துக்க ஆரம்பிச்சேன். நானே தான் ஆண்டவர் உள்ளத்தை கொடுத்த அந்த வாஞ்சையின்படி உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும் அவர் சமீபமா இருக்கிறாராம். சோ அன்னைக்கு அவரை ஏத்துக்க ஆரம்பிச்சேன். இந்த பன்னெண்டாவது வருஷம் போயிட்டு இருக்கு சிஸ்டர், ஆண்டவருக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நாமும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். elshaddai Ministries India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.